உலகளாவிய முஸ்லிம்களுக்கு எதிரான சதிகள்ல இலங்கை முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் ஆட்டுவிக்கப்படுகிறார்கள். கடந்த கால அரசாங்கங்கள்ல பெரியோர் இனவாதத்தை சந்தித்தோம். இனவாதிகளால முஸ்லிம்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு பலவிதமான இன்னல்கள், பள்ளிவாசல்கள் தாக்குதல்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான கலாச்சார திணிப்புகள், இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்த எமக்கு இப்ப புதிய ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. என்ன பூகம்பம்? வில்பத்து காட்டை ஃபுல்லா அழிக்கிறது முஸ்லிம்கள் தான். இப்ப என்னன்னா வில்பத்து காட்டை முஸ்லிம்கள் அழிக்கிறாங்க. ஆகவே முஸ்லிம்கள் வந்து தக்கியான்ற ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க. இந்த தக்கியான்ற கொள்கையை வச்சுக்கிட்டு இடம் பிடிக்கிறதா இவங்களுடைய வேலை. கூடுதலான விலைக்கு இடத்தை எல்லாம் வாங்கிடுவாங்கன்னு சொல்லி வில்பத்து பிரச்சனை இன்றைக்கு பூதாகரமாக்கி நேஷனல் பிரச்சனை ஆக்கிட்டாங்க, தேசிய பிரச்சனை மாதிரி ஆக்கி முஸ்லிம்களை ஏதோ ஒரு இடம் பிடிக்கக்கூடிய வெறி பிடித்தவர்களை போன்று காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நம்ம முஸ்லிம்களை என்ன நினைக்கிறாங்க? சில செஞ்சிருப்பாங்க போல, நடந்திருக்கும் போல, செய்யாமலா இவ்வளவு பேப்பர்ல மீடியால காட்டுறான். ஹிரு டிவி காரனுக்கு வேலை என்ன? இதுதான் வேலை. இனவாதத்தின் உச்சகட்டம் ஹிரு. ரெண்டாவது என்ன? இந்த சக்தி தொலைக்காட்சி, சிரச தொலைக்காட்சி. நான் கேட்கிறேன் என்னன்னு கேட்டா, முஸ்லிம்களுக்கு வில்பத்தூல காடு பிடிச்சாங்களா இல்லையாங்கிற ரெண்டாவது நான் கேட்கிறேன். 1990களிலே வடக்கிலிருந்து விடுதலை புலி தீவிரவாதிகளால் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்களே, வெளியேற்றப்பட்டு இன்று வரைக்கும் வடக்கிலே மீள்குடியேற்றம் பண்ணப்படாமல் முஸ்லிம்கள் தத்தளிக்கிறார்களே, என்னைக்காவது இந்த மீடியா அவனால் இதை பேசினானா? ஊடகங்கள் குரல் கொடுத்ததா? இது தொடர்பாக பேசிருப்பீங்களா? வடக்கு முஸ்லிம்களை பற்றி கரிசனை எடுத்தீர்களா? இன்றைக்கு யுத்தம் முடிவுற்று 6வது வருட கொண்டாட்டத்தை முந்த நாள் முடிச்சிட்டாங்க. யுத்த வெற்றியினுடைய 6வது வருட கொண்டாட்டம் முந்த நாள் என்ன செஞ்சாங்க? மாத்தறையில ஜனாதிபதி, பிரதமர், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க உட்பட்ட அத்தனை பேரும் போய் கொண்டாடிட்டு வந்தாங்களே. கொண்டாடுங்க, பிரச்சனை இல்லை. யுத்தத்தை வெற்றி கொண்டது முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் சந்தோஷம். அதற்குரிய முழு ஒத்துழைப்பை செய்த சமுதாயம் இது. ஆனா இவ்வளவு யுத்தத்தால பாதிக்கப்பட்டவர்கள் சிங்கள மக்களை விட அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். தமிழரை பத்தி பேசுறதுக்கு இங்க தேவையில்லை, அவசியம் இல்லைங்கிறேன். ஏன் அவசியம் இல்லைங்கிறோம்? அவர்களுடைய தலைவர்கள் தான் இதற்கு காரணமே. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அவங்க தான் காரணம், வேற யாரையும் காரணம். பிரபாகரன் தான் காரணம், பொன்னம்பலம் ராமநாதன் காரணம், பொன்னம்பலம் அருணாச்சலம் காரணம், டக்ளஸ் தேவானந்தா காரணம், அதற்கு பிறகு பிறகு வந்த தலைவர்கள் காரணம், ஆண்டன் பாலசிங்கம் காரணம், தமிழ்ச்செல்வன் காரணம். இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மக்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாங்க. ஆயுத போராட்டம் ஆரம்பிச்சு தனிநாடு கோரிக்கையை உண்டாக்கி இவ்வளவு சிக்கலை செஞ்சு 1990களில் மக்களை வடக்குல இருந்து கையில இருந்த காசோட மட்டும் எந்த ஒரு பொருளையும் எடுக்க விடாமல் அனாதைகளாக விரட்டி அடித்த உலக வரலாற்றில உள்நாட்டுக்குள்ளேயே உள்நாட்டு சமூகம் அகதியாக இருந்தது என்றால் அது இலங்கை முஸ்லிம்கள் தான். அதை மனசுல வச்சுக்கிறணும்.
இலங்கை முஸ்லிம்கள் இலங்கைக்குள்ளேயே அகதியாக்கப்பட்டார்கள். இவ்வளவு காலமா வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தன் இன்னொரு நாட்டுக்கு அகதியா குடிபெயர்ந்ததை பார்த்திருப்பீங்க. தமிழ் மக்கள் அப்படித்தானே குடிபெயர்ந்தாங்க. இலங்கையில தாக்குதல் நடக்கும் போது இந்தியாவுக்கு அகதியா போனாங்க. ஆனா இலங்கை முஸ்லிம்கள் இலங்கைக்குள்ளே அகதி முகாம்களில் அடைக்கப்பட்டார்கள். புத்தளம், அனுராதபுரம், இப்படி பல இடங்கள்ல, கிழக்கு மாகாணம் என்று சொல்லி கொழும்பு, இப்படி பல இடங்கள்ல இலங்கை முஸ்லிம்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டார்களே. இவங்களுக்கு ரீசெட்டில்மெண்ட் என்ன செஞ்சீங்க? மீள குடியேற்றம் என்ன நடந்தது? ஒண்ணும் செய்யல. ஆனா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா வில்பத்து காட்டளிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடக்குல கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் நிலத்தை அரசாங்கத்திட்ட பேசி விடுவிச்சு கொண்டாங்க. எங்க மக்களுடைய நிலம் என்று கேட்டெடுத்தீங்க. வாஸ்தவம் தான், பாதிக்கப்பட்ட மக்களுடைய இடம் போய் சேரத்தான் வேணும். எடுத்த நீங்க என்ன நினைக்கணும்? அப்ப இதே நிலை பாதிக்கப்பட்ட முஸ்லிமுக்கும் உண்டா இல்லையா? சகோதர இனம் தானே. சகோதர இனம் என்ன நினைக்கணும்? இதே மாதிரி முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் இதுவரைக்கும் 1.5 1.5% முஸ்லிம்கள் தான் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளவு யாழ்ப்பாணத்தில் முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி 1.5% மக்கள் தான் மீள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மீதி 99 எங்க இன்னும் மீள் குடியேற்றப்படல. இதுவெல்லாம் நடக்க முன்னாடியே காட்டை பிடிச்சிட்டான், காட்டழிச்சிட்டான். இந்த சட்டம் தெரியுமா? வில்பத்துண்டா என்ன? இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னு கேட்டா, மீடியாவுல சொல்றதெல்லாம் அப்படியே மக்கள் நம்பிடுவாங்க, அதுதான் உண்மை, இவன் சொல்றதுதான் உண்மை நினைச்சுக்கிட்டு தான் மீடியாவுல ஆளாளுக்கு என்ன கருத்து சொல்றது. எங்கேயாவது வில்பத்து காட்டுக்குள்ள போய் அதை தாண்டி எங்கேயாவது மடுப்பிரதேசத்துல போய் ஒரு தமிழ் மகனை பிடிச்சி ஒரு தமிழ் சகோதரன் இந்து சகோதரன் போய் மைக்க நீட்ட வேண்டியது. இங்கே முஸ்லிம்கள் காட்டை பிடித்திருக்கிறார்கள், காட்டை அழிக்கிறார்கள், எங்க வீட்டுக்கெல்லாம் யானைகள் வருகிறது. நான் கேட்கிறேன், இதே மாதிரி ஒரு முஸ்லிம் கேட்டியா? மைக்க நீட்டினியா? வில்பத்து காட்டுக்குள்ள போய் அப்படி கேட்கறீங்களே, இங்க அகதிகளாக இருக்கிற புத்தளத்துக்கு போ, மைக்க நீட்டு கேளு, உங்களுக்கு எப்ப மீள் குடியேற்றம் கேளு, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளு. சக்தி டிவியில கேட்குமா? சிரச கேட்பானா? மகாராஜா கேட்பானா? இனவாதத்தின் உச்சகட்ட இந்த ரங்காந்த இருக்கான இனவாத உச்சகட்ட இனவாதி அவன் தான். ஸ்ரீலங்கா நாட்டுல ஜனாதிபதி நினைப்பவருக்கு ஒரு இடத்துல சின்ன ஒருத்தன் சைக்கிள்ல இருந்து வலிக்கு விழுந்தா போதும், அவர் இந்தியாவில இருந்தாலும் அறிக்கை விடுவாராம். அவரு பிரஜைகள் முன்னணியினுடைய செயலாளர் ரங்கா அறிக்கை, அவருக்கு மைத்திரிபால சிறிசேன நினைப்பு. இந்த மின்னல் என்ற ஒரு நிகழ்ச்சியை வச்சுக்கொண்டு நம்ம கேடு கட்டவங்களும் போவாங்களே, நம்ம அரசியல்வாதிகளுக்கு எப்பயாவது டிவியில வந்துக்கிறேன்னு அவனோட போய் உட்கார வேண்டியது. அவன் ஒருத்தனை ஒருத்தனை மூட்டி விடுவான், மூட்டி விட்டு அவன் அரசியல் லாபம் பார்ப்பான். இவங்க இழிச்சு கொண்டு ஆமா ஆமா அவன் அப்படித்தான் இவன் இப்படித்தான், இந்த போறிய நாளைக்கு உனக்கு எதிராக அவன் பேசுவானே, அதை யோசிச்சு பாத்தியா?
அதே மாதிரி தான் இந்த ஹிரு, இது மாதிரி பல சேனல்கள் என்ன செய்யறான்னு கேட்டா, நியாயத்திற்கு அப்பால் முஸ்லிம்களை ஏதோ காதலிக்கக்கூடியவர்களை போன்றும் இடம் பிடிக்கக்கூடியவர்களை போன்றும் சுட்டிக்காட்டி கொண்டு இருக்கிறார்கள். இந்த வில்பத்தினுடைய வரலாறு தெரியுமா? வில்பத்துடைய ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியுமா? வில்பத்து எங்க ஆரம்பிக்குது? கிட்டத்தட்ட புத்தளத்துல இருந்து மன்னார் பார்டர் வரைக்கும், இந்த பக்கமா அனுராதபுரம் வரைக்கும் வில்பத்து தான் மிகப்பெரிய ஒரு சரணாலயம் வில்பத்து காடு. இந்த வில்பத்து காடு இருக்குது, இந்த காட்டுக்குரிய சட்டம் எப்ப கொண்டு வரப்பட்டுச்சு? காடுகள் பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லி 1937ல ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு வர்றான், இரண்டாம் இலக்க சட்டம். அந்த சட்டம்னா இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா காடுகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட சட்டம். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? முஸ்லிம்கள் எவன் பேசுவா இதை பத்தி, எவனாவது ஒரு மினிஸ்டர் பேசிக்கிட்டு சும்மா இருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இலங்கையில காடுகளுக்குரிய சட்டம் 1937ல உருவாக்கப்பட்டுச்சு. 1938 அதுக்கு அடுத்த வருஷமே டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த வில்பத்து காட்டை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சரணாலயமாக பிராடனப்படுத்துகிறார்கள். வில்பத்து அது வந்து மிருகங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சரணாலயம் என்று சொல்லி பிரகடனப்படுத்துகிறார்கள் வில்பத்து காட்டை. இது சட்ட ரீதியாக செய்யப்பட்டது. ஆனா 1937ல காடுகளை பாதுகாக்கணும் சட்டம் கொண்டு வந்தானே, அன்னையில இருந்து இன்னைக்கு நாம பேசிக்கிட்டு இருக்கிறோமே, இதுவரைக்கும் இதுதான் வில்பத்து காடு என்று சொல்லி எங்கேயாவது ரூல்ஸ் இருக்குதா? எந்த மீடியாவாவது காட்டியலுமா? சக்தி சொல்றானே கெசட் பண்ணிருக்குது, கெசட் பண்ணிருக்குது, கெசட் பண்ணிருக்குங்களா? ஏதாவது ஒரு கெசட்ல எடுத்து காத்து பார்ப்போம், இதுதான் வில்பத்து காடு. இதுவரைக்கும் வில்பத்து இதுதான் என்று சொல்லி, வில்பத்து வனப்பிரதேசம் இதுதான் என்று சொல்லி அரசாங்கமே இதுவரைக்கும் தீர்மானிக்கவில்லை. நான் சொல்லலை இத, அரசாங்கத்தினால் சுற்றாடல்கள் அமைச்சினுடைய அதுக்கென்று நியமிக்கப்பட்டவர்களை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதுவரைக்கும் நான் பார்டர் முடிவெடுக்கல, பார்க்கல இதுதான் வில்பத்து விளங்கும், ஆனா சட்டத்துக்கு இதுதான் வில்பத்துவா? அது விளப்பம் இல்லை. இன்னும் சட்ட ரீதியாக சொல்லப்படல. சொல்லப்படாமலேயே முஸ்லிம்கள் வில்பத்து காட்டை அழித்து இடம் பிடித்திருக்கிறார்கள் என்று சொல்வது மனசாட்சிக்கு விரோதம் இல்லையா? அதுவும் ரீசெட்டில்மெண்ட் பண்ணப்பட வேண்டிய, மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டிய ஒரு சமுதாயம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி அரசியல்வாதிகள் சிந்திக்க வேண்டாமா? சரி, அவனுக்கு தான் சிந்திக்க மாட்டேங்கிறான். முஸ்லிம் அரசியல்வாதிகள் யோசிக்கிறதே இல்லையா அதை பத்தி? எனக்கு நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு, அதனால நான் எல்லா இடத்துக்கும் பைப் லைன் போடுறது மட்டும் தான் ஏண்ட வேலை, அது ஹக்கீம். எனக்கு பெருந்தருக்கள், அதனால நான் ரோட்ல எங்கெங்கெல்லாம் ஹைவே போடணுமோ அதை பத்தி நான் பார்த்துக்கிட்டு போயிருவேன். அவர் அந்த பக்கம் கபீர் ஹாசிம் இருப்பாரு. இப்படி ஆளாளுக்கு தங்களை மினிஸ்ட்ரியை பார்த்துக்கிட்டு போகணும்னு யோசிக்கிறாங்களே தவிர சமூகத்தை பத்தி என்ன நினைச்ச? இவ்வளவு இன்றைக்கு வில்பத்தூர பத்தினது நாடு பூரா பத்தி எரியுத, இனவாதத்தை கிளப்பிக்கிட்டே இருக்கிறானே. அண்மையில பாத்தீங்க, போன வாரம் பௌத்த மதகுருமார்கள் ஒரு கூட்டம் போய் அங்க இறங்கிட்டாங்க. நான் கேட்கிறேன், அவங்களுக்கு அங்க என்ன வேலை? போய் இறங்குறான், திரும்ப இனவாதத்தை கிளப்புறான், பள்ளி வாசலுக்கு வந்த மாதிரியே எப்படி இப்படி செய்யறாங்க.
பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறாங்க. நமக்கு சம்பந்தம் இல்லை இதுக்கு. நம்ம